இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
மதிமுக எம்பி ganeshmoorthy தற்கொலைக்கு முயன்றார். கோவையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டார். ganeshmoorthy மகன் கபிலனை சந்தித்து மதிமுக முன்னாள் அவைத்தலைவர் திருப்பூர் duraisamy நலம் விசாரித்தார். அப்போது பேசிய duraisamy, கட்சி வேறு பாதையில் பயணிக்கிறது. மதிமுக மூத்த நிர்வாகிகளை vaiko மதிப்பதில்லை. கூட்டணி பேச்சு, தேர்தல் அறிவிப்பு துவங்கி தொகுதி பங்கீடு உள்ளிட்ட ஆலோசனைக்கு கணேசமூர்த்தியை அழைக்கவில்லை. உயர்நிலை செயற்திட்ட குழு பொருளாளர் ganeshmoorthy இல்லாமல் நடந்துள்ளது. சீட்டு கொடுக்கப் போவதில்லை என்பது உறுதியாகிவிட்டது. பழகுவதில் இனியவர் ganeshmoorthy. என்னதான் சங்கடங்கள் இருந்தாலும் vaiko ஒரு முறை கூப்பிட்டு பேசி சமாதானம் செய்திருந்தால் ganeshmoorthy இப்படி ஒரு முடிவெடுத்திருக்க மாட்டார். அவர் மீண்டும் நல்ல உடல் நலத்துடன் திரும்ப வேண்டிக் கொள்கிறேன் என்றார். கட்சி துவங்கியது முதல் 30 ஆண்டுகளாக வைகோவின் நிழலாக வலம் வந்தார் ganeshmoorthy. Erode மட்டுமின்றி மேற்கு மண்டலத்தில் மதிமுக என்றால் கணேசமூர்த்திதான் என்ற நிலை இருந்தது. வைகோவின் நம்பிக்கைக்கு பாத்திரமாக அப்பெயரை தக்க வைத்து கட்சிக்காக அரும்பாடுபட்டவர். மாநாடு என்றாலே கட்சிக்காக தன் சொந்த காசை எடுத்து சகட்டு மேனிக்கு செலவு செய்வார் என்கின்றனர் திருப்பூர் மாவட்ட மதிமுக நிர்வாகிகள்.